முதல் வினா பாருங்க, தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? தமிழ்நாட்டின் நுழைவாயில் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. தமிழ்நாட்டின் நுழைவாயில் தூத்துக்குடி. இரண்டாவது வினா, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் இடம்? தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் இடம்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தஞ்சாவூர். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். மூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் டி நாகப்பட்டினம். தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் நாகப்பட்டினம். நாலாவது வினா, தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். ஐந்தாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். ஆறாவது வினா, தமிழ்நாட்டின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் ஹாலிவுட் என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி சென்னை. சென்னையில் எங்கே பார்த்தீங்கன்னா கோடம்பாக்கம். ஏழாவது வினா, தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி எது? சரியான விடை ஆப்ஷன் டி தேனி. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி தேனி. எட்டாவது வினா, தமிழ்நாட்டின் புனித பூமி எது? தமிழ்நாட்டின் புனித பூமி எது? சரியான விடை ஆப்ஷன் பி ராமநாதபுரம். தமிழ்நாட்டின் புனித பூமி ராமநாதபுரம். ஒன்பதாவது வினா, தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ சிவகாசி. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் சிவகாசி. பத்தாவது வினா, தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் சரித்திரம் உறையும் பூமி என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சிவகங்கை. பதினோராவது வினா, தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் இடம் எது? தமிழ்நாட்டின் மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் இடம் எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊட்டி. தமிழ்நாட்டின் மலைகள் ராணி ஊட்டி. 12வது வினா, மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் இடம் எது? மலைகளின் இளவரசி. சரியான விடை ஆப்ஷன் பி கொடைக்கானல். மலைகளின் இளவரசி கொடைக்கானல். 13வது வினா, ஏழைகளின் ஊற்று என்று அழைக்கப்படும் இடம் எது? ஏழைகளின் ஊற்று என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. 14வது வினா, மலை வாழிடங்களின் ராணி என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ ஊட்டி. மலை வாழிடங்களின் ராணி ஊட்டி. 15வது வினா, மலை வாழிடங்களின் இளவரசி என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி கொடைக்கானல். மலை வாழிடங்களின் இளவரசி கொடைக்கானல். 16வது வினா, தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எது? தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் காஞ்சிபுரம். 17வது வினா, குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர் எது? குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஈரோடு. குதிரை சந்தைக்கு புகழ்பெற்ற ஊர் ஈரோடு. 18வது வினா, தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? தென்னாட்டு கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி காவேரி. தென்னாட்டு கங்கை காவேரி. 19வது வினா, தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. தூங்கா நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. தூங்கா நகரம் மதுரை. 20வது வினா, புவியியலாளர்களின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? புவியியலாளர்களின் சொர்க்கம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ சேலம். 21வது வினா, தொல்பொருளியலின் புதையல் நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? தொல்பொருளியலின் புதையல் நகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி புதுக்கோட்டை. தொல்பொருளியலின் புதையல் நகரம் புதுக்கோட்டை. 22வது வினா, கல்லில் கவிதை என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? சரியான விடை ஆப்ஷன் பி மாமல்லபுரம். 23வது வினா, மலைக்கோட்டை நகரம் என்று அழைக்கப்படும் இடம் எது? மலைக்கோட்டை நகரம் எது?
சரியான விடை ஆப்ஷன் ஏ திருச்சி. மலைக்கோட்டை நகரம் திருச்சி. 24வது வினா, கோட்டைகளின் நகரம் எது? கோட்டைகளின் நகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி வேலூர். கோட்டைகளின் நகரம் வேலூர். 25வது வினா, தென்னிந்தியாவின் அணிகலன் எது? தென்னிந்தியாவின் அணிகலன் எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஏற்காடு. தென்னிந்தியாவின் அணிகலன் ஏற்காடு. 26வது வினா, தென்னிந்தியாவின் ஸ்பா எது? தென்னிந்தியாவின் ஸ்பா எது? சரியான விடை ஆப்ஷன் பி குற்றாலம். தென்னிந்தியாவின் ஸ்பா குற்றாலம். 27வது வினா, கீழே நாடுகளின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. கீழே நாடுகளின் ஏதென்ஸ் என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி மதுரை. கீழே நாடுகளின் ஏதென்ஸ் மதுரை. 28வது வினா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? ஒரு முக்கியமான வினா. தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி கரூர். தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் கரூர். 29வது வினா, கீழே நாடுகளின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? கீழே நாடுகளின் ஸ்காட்லாந்து என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திண்டுக்கல். 30வது வினா, இந்தியாவின் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படும் இடம் எது? இந்தியாவின் பின்னலாடை நகரம் என்று அழைக்கப்படும் இடம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருப்பூர். இந்தியாவின் பின்னலாடை நகரம் திருப்பூர். 31வது வினா, கோயில்களின் நகரம் எது? கோயில்களின் நகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ காஞ்சிபுரம். கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். 32வது வினா, போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் எது? ஒரு முக்கியமான வினா. போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் எது? சரியான விடை ஆப்ஷன் டி நாமக்கல். போக்குவரத்து நகரம் மற்றும் முட்டை நகரம் நாமக்கல். 33வது வினா, முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் எது? சரியான விடை ஆப்ஷன் பி தூத்துக்குடி. முத்து நகரம் என்ற சிறப்பு பெயர் கொண்ட ஊர் தூத்துக்குடி. 34வது வினா, மிக உயரமான தேர் கொண்ட ஊர் எது? மிக உயரமான தேர் கொண்ட ஊர் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி திருவாரூர். 35வது வினா, ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? ஒரு முக்கியமான வினா. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி சென்னை. ஆசியாவின் டெட்ராய்டு சென்னை. கடைசி வினா, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் இடம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்ட் என்று அழைக்கப்படும் இடம் எது? சரியான விடை ஆப்ஷன் பி பாளையங்கோட்டை.
முதல் வினா, இந்தியாவின் தலைநகரம் எது? இந்தியாவின் தலைநகரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புதுடெல்லி. இந்தியாவின் தலைநகரம் புதுடெல்லி. இரண்டாவது வினா, இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்தியாவில் உள்ள தற்போது மாநிலங்களின் எண்ணிக்கை எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 28. மூன்றாவது வினா, இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை 2011 கணக்கெடுப்படி எவ்வளவு? இந்தியாவின் மொத்த மக்கள் தொகை 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்படி எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 121 கோடி. நாலாவது வினா, இந்தியாவின் பரப்பளவு எவ்வளவு? இந்தியாவின் பரப்பளவு எவ்வளவு? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி 32,87,263 சதுர கிலோமீட்டர். ஐந்தாவது வினா, இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ திருமதி திரௌபதி முர்மு. ஆறாவது வினா, இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி திரு ஜெகதீப் தன்கர். ஏழாவது வினா, இந்தியாவின் தேசிய சின்னம் எது? இந்தியாவின் தேசிய சின்னம் எது? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி நான்முக சிங்கம். எட்டாவது வினா, இந்தியாவின் தேசிய விலங்கு எது? இந்தியாவின் தேசிய விலங்கு எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி வங்காள புலி. ஒன்பதாவது வினா, இந்தியாவின் தேசிய பறவை எது? இந்தியாவின் தேசிய பறவை எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ ஆண் மயில். இந்தியாவின் தேசிய பறவை ஆண் மயில். பத்தாவது வினா, இந்தியாவின் தேசிய மலர் எது? இந்தியாவின் தேசிய மலர் எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி தாமரை. 11வது வினா, இந்தியாவின் தேசிய மரம் எது? இந்தியாவின் தேசிய மரம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஆலமரம். 12வது வினா, இந்தியாவின் தேசிய கனி எது? இந்தியாவின் தேசிய கனி எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி மாம்பழம். 13வது வினா, இந்தியாவின் தேசிய அலுவல் மொழி எது? இந்தியாவின் தேசிய அலுவல் மொழி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹிந்தி. தற்போதைக்கு அலுவல் மொழி எதுவும் இல்லை. ஆனால் இப்போ வழக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் ஆங்கிலத்தையும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவுக்கான தேசிய அலுவல் மொழி எதுவும் இல்லை. 14வது வினா, இந்தியாவின் தேசிய கீதம். இந்தியாவின் தேசிய கீதம். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஜனகணமன. இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. 15வது வினா, இந்தியாவின் தேசிய பாடல் எது? இந்தியாவின் தேசிய பாடல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி வந்தே மாதரம். 16வது வினா, மக்களவை சபாநாயகர் யார்? மக்களவை சபாநாயகர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி ஓஎம் பிர்லா. மக்களவை சபாநாயகர் ஓஎம் பிர்லா. 17வது வினா, இந்தியாவின் தேசிய நதி எது? இந்தியாவின் தேசிய நதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கங்கை. 18வது வினா, இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது? இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி யானை. 19வது வினா பாருங்க, இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரி எது? இந்தியாவின் தேசிய நீர்வாழ் உயிரி எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ கங்கை டால்பின். 20வது வினா, இந்தியாவின் தேசிய வருடம் எது? இந்தியாவின் தேசிய வருடம் எது?
இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி சக வருடம். இந்தியாவின் தேசிய வருடம் சக வருடம். 21வது வினா, இந்தியாவின் தேசிய தினங்கள் எவை? இந்தியாவின் தேசிய தினங்கள் எவை? இதற்கு சரியான பார்த்தீங்கன்னா குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி மூன்றும் சரி. 22வது வினா, இந்தியாவின் தேசிய பானம் எது? இந்தியாவின் தேசிய பானம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தேநீர். 23வது வினா, 2025இல் இந்திய இராணுவ தலைமை தளபதி யார்? ஒரு முக்கியமான வினா. 2025இல் இந்திய இராணுவ தலைமை தளபதி யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ உபேந்திர துவிதி. 24வது வினா, இந்தியாவில் மிக உயர்ந்த இராணுவ விருது எது? இந்தியாவில் மிக உயர்ந்த இராணுவ விருது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பரம்வீர் சக்ரா. 25வது வினா, புதிய தலைமை இந்திய தேர்தல் ஆணையர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. புதிய தலைமை இந்திய தேர்தல் ஆணையர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option D Gyanesh Kumar. 26வது வினா, இந்தியாவின் வடக்கு எல்லை எது? இந்தியாவின் வடக்கு எல்லை எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ இமயமலை. இந்தியாவின் வடக்கு எல்லை இமயமலை. 27வது வினா, இந்தியாவின் தெற்கு எல்லை எது? இந்தியாவின் தெற்கு எல்லை எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி இந்திய பெருங்கடல். 28வது வினா, இந்தியாவின் கிழக்கு எல்லை எது? இந்தியாவின் கிழக்கு எல்லை எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி வங்காள விரிகுடா. 29வது வினா, இந்தியாவின் மேற்கு எல்லை எது? இந்தியாவின் மேற்கு எல்லை எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி அரபிக்கடல். 30வது வினா, இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது? ஒரு முக்கியமான வினா. இந்தியாவில் பரப்பளவில் பெரிய மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜஸ்தான். 31வது வினா, இந்தியாவில் பரப்பளவில் சிறிய மாநிலம் எது? இந்தியாவில் பரப்பளவில் சிறிய மாநிலம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கோவா. சிறிய மாநிலம் கோவா. 32வது வினா, இந்தியாவில் மக்கள் தொகையில் பெரிய மாநிலம் எது? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். இந்தியாவில் மக்கள் தொகையில் பெரிய மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம். 33வது வினா பாருங்க, இந்தியாவில் மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் எது? இந்தியாவில் மக்கள் தொகையில் சிறிய மாநிலம் எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ சிக்கிம். 34வது வினா, இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எது? அதாவது இந்தியாவில் மக்கள் அடர்த்தி அதிகம் உள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் டி பீகார். மக்கள் அடர்த்தி பீகார். 35வது வினா, இந்தியாவில் மக்கள் நெருக்கம் குறைந்த மாநிலம் எது? அதாவது இந்தியாவில் மக்கள் அடர்த்தி குறைந்த மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி அருணாச்சல பிரதேசம். 36வது வினா, இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் எது? இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் அதிகம் உள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கேரளா. எவ்வளோ இருக்குன்னா 1084. 37வது வினா, இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் குறைந்த உள்ள மாநிலம் எது? இந்தியாவில் ஆண் பெண் விகிதம் குறைவாக உள்ள மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஹரியானா. 38வது வினா, 2025இல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? 2025இல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சஞ்சீவ் கண்ணா. 39வது வினா, 2025இல் ஆர்பிஐயின் புதிய ஆளுநர் யார்? 2025இல் ஆர்பிஐயின் புதிய ஆளுநர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சஞ்சய் மல்ஹோத்ரா. 40வது வினா, இந்தியாவோட ஆண் பெண் விகிதம் என்ன? இந்தியாவோட ஆண் பெண் விகிதம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1000 ஆண்களுக்கு 940 பெண்கள். 41வது வினா, இந்தியாவின் எழுத்தறிவு சதவீதம் என்ன? இந்தியாவின் எழுத்தறிவு சதவீதம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 73, அதாவது 72.98%. 42வது வினா, இந்தியாவின் உயரமான சிகரம் எது? இந்தியாவின் உயரமான சிகரம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ காட்வின் ஆஸ்டின் K2. 43வது வினா, இந்தியாவின் 29வது மாநிலமாக தெலுங்கானா உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? இது ஒரு முக்கியமான வினா இது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 2014 ஜூன் 2. 44வது வினா, இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? இந்தியாவின் மிக உயரமான நீர்வீழ்ச்சி எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ஜோக் நீர்வீழ்ச்சி. 45வது வினா, இந்தியாவின் மிக உயரமான அணைக்கட்டு எது? இந்தியாவின் மிக உயரமான அணைக்கட்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி பக்ராநங்கல். 46வது வினா, இந்தியாவின் மிக நீளமான அணைக்கட்டு எது? இந்தியாவின் மிக நீளமான அணைக்கட்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி ஹிராகுட். 47வது வினா, இந்தியாவின் மிக உயரமான சிலை எது? இந்தியாவின் மிக உயரமான சிலை எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி வல்லபாய் பட்டேல் சிலை. 48வது வினா, இந்தியாவின் மிக உயரமான கோபுரம் எது? இந்தியாவின் மிக உயரமான கோபுரம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் டி குதுப் மினார். 49வது வினா, இந்தியாவின் மிக நீண்ட தேசிய நெடுஞ்சாலை எது? ஒரு முக்கியமான வினா, இந்தியாவின் மிக நீண்ட தேசிய நெடுஞ்சாலை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ NH 44. கடைசி வினா, இந்தியாவின் மிக நீண்ட சாலை எது? இந்தியாவின் மிக நீண்ட சாலை எது? இதற்கான சரியான விடை பாருங்க ஆப்ஷன் பி கிராண்ட் ட்ரங்க் சாலை.